ஹாய் வியூவர்ஸ், இன்று நாம் சுவாரஸ்யமான தகவலை பற்றி தெரிந்து கொள்ளலாம். அதாவது தங்கத்தின் விலை என்ன என்று தெரிந்து கொள்ளலாம். நகை வியாபாரிகள் தங்கத்தை பற்றி என்ன சொல்கிறார்கள் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். தங்கம் இந்த ஆண்டு 60,000 வரை விற்கும் என்று தெரியப்படுத்துகிறார்கள். ஒரே மாதத்தில் ரூபாய் 4,440 ரூபாய்க்கு உயர்ந்திருப்பதாக சொல்கிறார்கள். கடந்த மார்ச் மாதம் 8ஆம் தேதி ஆபரண தங்கம் ஒரு பவுன் விலை 48,840 ரூபாயாக இருந்தது. ஒரே மாதத்தில் பவுனுக்கு ரூபாய் 4,440 ரூபாய் அதிகரித்துள்ளது. தங்கம் விலை தொடர்ந்து அதிகமாக அதிகரித்து வருவதால் சுப நிகழ்ச்சிக்காக நகை வாங்குவோரின் திட்டமிடுவோர் கவலை அடைந்துள்ளதாக தெரிவிக்கிறார்கள். இந்த ஆண்டு இறுதிக்குள் தங்கம் விலை 60,000 தொட்டுவிடும் என்று நகை தொழிலாளிகள் கூறுகிறார்கள். தங்கம் விலை ஒரே நாளில் பவுனுக்கு 360 ரூபாய் அதிகரித்துள்ளது. ரூபாய் 53,280 ரூபாய்க்கு விற்பனையாகி வருகிறது. தங்கம் விலை தொடர்ந்து அதிகரித்து வருவதால் சுப நிகழ்ச்சிக்காக வாங்குவோர் கவலைப்பட்டு வருகிறார்கள். சர்வதேச பொருளாதார நிலவரத்திற்கு ஏற்ப இந்தியாவில் தங்கம் விலை அவ்வப்போது மாற்றம் ஏற்பட்டு உள்ளது என்றும் மாற்றம் ஏற்பட்டு உயர்ந்தும் குறைந்தும் விற்பனையாகி வருகிறது. கடந்த 2002 டிசம்பர் 26ஆம் தேதி ஒரு பவுன் தங்கத்தின் விலை 43,040 ரூபாய்க்கு விற்கப்பட்டது. அது இப்பொழுது அதிகபட்சமாக உயர்வாக கருதப்படுகிறது. ஆனால் பிறகு தங்கம் விலை தொடர்ந்து உயர்ந்தது. கடந்த 2023 பிப்ரவரியில் ஒரு பவுன் தங்கத்தின் விலை 44,000 என்றும், மார்ச்சில் 45,000 என்றும், ஜூனில் 46,000 என்றும், டிசம்பரில் 47,000 என படிப்படியாக உயர்ந்து கொண்டே வந்தது தங்கத்தின் விலை. விலை குறைந்து ஒரு பவுன் ரூபாய் 46,000க்குள் விற்பனையாகி வந்தது. இந்நிலையில் 2024 தங்கம் விலை மீண்டும் உயரத் தொடங்கியது. கடந்த பிப்ரவரியில் ஒரு பவுன் தங்கம் 48,000க்கும், கடந்த மார்ச் 9ஆம் தேதி 49,000க்கும், மார்ச் 28ஆம் தேதி 50,000க்கும், 29ஆம் தேதி ரூபாய் 51,000க்கும், கடந்த 3ஆம் தேதி 52,000க்கும் வரலாறு காணாத அளவிற்கு உயர்ந்து புதிய உச்சத்தை எட்டியது தங்கத்தின் விலை. இந்நிலையில் தங்கம் விலை நேற்று உயர்வடைந்து நேற்று முன்தினம் ஒரு கிராம் ரூபாய் 6,615க்கும் ஒரு பவுன் தங்கத்தின் விலை 52,920 ரூபாய்க்கும் விற்கப்பட்டது. நேற்று கிராமுக்கு ரூபாய் 45 எனவும் பவுனுக்கு 360 ரூபாய் உயர்ந்தது. இதனால் நேற்று ஒரு கிராம் தங்கத்தின் விலை 6,660 ரூபாய்க்கு விற்கப்பட்டது. ஒரு பவுன் ரூபாய் 53,280 ரூபாய்க்கும் விற்கப்பட்டது. இதேபோல் 24 கேரட் சுத்தமான தங்கம் ஒரு கிராம் ரூபாய் 7,130க்கும் ஒரு பவுன் ரூபாய் 57,040 ரூபாய்க்கும் விற்பனையானது. வெள்ளி ஒரு கிராம் விலை நேற்று முன்தினம் 87ஆக உயர்ந்த நிலையில் நேற்று ரூபாய் 88ஆக உயர்ந்தது. ஒரு கிலோ பார் வெள்ளியின் விலை 88,000 ரூபாயாக ஆகிவிட்டது. ஒரே மாதத்தில் ரூபாய் 4,440 ரூபாய்க்கு உயர்ந்தது தங்கத்தின் விலை. கடந்த மார்ச் மாதம் 8ஆம் தேதி ஆபரண தங்கம் ஒரு பவுன் விலை 48,840ஆக இருந்தது. ஒரே மாதத்தில் பவுனுக்கு ரூபாய் 4,440 ரூபாய் அதிகரித்து வருகிறது. இந்த ஆண்டு இறுதிக்குள் தங்கத்தின் விலை 60,000த்தையும் எட்டிவிடும் என வியாபாரிகள் தொடர்ந்து கூறி வருவதாக தெரிவிக்கப்படுகிறார்கள். இன்று தங்கத்தின் விலை எப்படி அதிகரித்தது என்பதை பற்றி தெரிந்து கொண்டோம். எந்த மாதத்தில் அதிகரித்தது என்பதை பற்றி தெரிந்து கொண்டோம். ஒரே வருடத்தில் தங்கத்தின் விலை எப்படி இப்படி அதிகமானது என்பது அதிசயமாக இருக்கிறது. நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.